வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 மே மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் அந்தமான் அருகே உயர் அழுத்தம் சற்று தீவிரம் குறைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயர் அழுத்தம் சற்று தொலைவில் நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மே 4, 5, 6 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மே 9ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் சற்று அதிகரித்திருந்தாலும் அதிகபட்சம் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மே மாதம் 4ஆம் தேதி 44 டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் 43 டிகிரி செல்சியஸாக இருக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 7, 8 தேதிகளில் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் குறைந்தாலும் மே 10ஆம் தேதியிலிருந்து மேலும் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் குறைந்து தமிழகத்தில் வெப்பநிலை குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று மே மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை, ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஆங்காங்கே ஆங்காங்கே பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்குத்தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலாகவும் கேரளாவில் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை சிவகாசி மேற்கு பகுதி ஓரிரு இடங்களிலும் மேற்குத்தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி, ஒட்டன்சத்திரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான மழைப்பொழிவு. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாமக்கல், மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை பரப்பில் சற்று அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களிலும், தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில், மேலும் கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவுக்கும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 4ஆம் தேதி. நாளை மே மாதம் 5ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை மே 5ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 6ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கும் கூடுதலான பரப்பில், நீலகிரி மாவட்டத்திற்கும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே 7ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பு. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் விருதுநகர் வடக்கு பகுதி பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில், கடலோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 7ஆம் தேதி, மே மாதம் 8ஆம் தேதியும் கூடுதலான பரப்பில் மத்திய மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கடலோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 8ஆம் தேதி, மே மாதம் 9ஆம் தேதி தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். மே 10ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு கடலோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்களிலும், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 11, 12, 13 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கர்நாடகாவுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள் பெரும்பாலும் மே 11, 12, 13 தேதிகளில் ஒதுக்கி மீண்டும் மே 14ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வட மாவட்டங்களுக்கு மழை அதிகரிக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்து மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இருந்தாலும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், தென் மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் மே 4 விட 5 சற்று கூடுதலாகவும், 5 விட 6ஆம் தேதி மேலும் கூடுதலாகவும், 7, 8 தேதிகளில் ஓரிரு இடமாக தென் மாவட்டங்களுக்கு கிடைத்தாலும் மீண்டும் 8ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு இன்று முதல் மே 4ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 4 விட 5ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 5 விட 6ஆம் தேதி மத்திய மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 7ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான பரப்பில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், நீலகிரி, மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 8, 9, 10ஆம் தேதி வரை வட மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் 10ஆம் தேதிக்கு பிறகு மே 11, 12, 13 தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் 14ஆம் தேதியிலிருந்து வட மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும். தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெயிலை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் இன்று மே மாதம் 4ஆம் தேதி கரூரில் 44 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் பாளையங்கோட்டையில் 42 டிகிரியாகவும், மதுரை, திருச்சி இந்த இடங்களில் 43ஆகவும், மேலும் சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை 42, மேலும் பெரம்பலூர், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மதுராந்தகம், விழுப்புரம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை 33 டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் நாளை மே 5ஆம் தேதி 34 டிகிரி செல்சியஸ் வெயிலாக பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாளையும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மே மாதம் 7ஆம் தேதி முதல் 42 டிகிரி செல்சியஸாகவும் ஓரிரு இடங்களில் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 8ஆம் தேதி மேலும் ஒரு 2 டிகிரி செல்சியஸ் குறைந்து தென் மாவட்டங்களுக்கு 40 டிகிரியாகவும் வட மாவட்டங்களுக்கு 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மே மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு அதிகபட்சம் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு 38 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் 36 டிகிரி செல்சியஸும் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்தாலும் மே 7ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக ஒரு 2 டிகிரி செல்சியஸாக குறைந்து மே 10ஆம் தேதி முதல் பெரும்பாலான மாவட்டங்களுக்கும் 38 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 4ஆம் தேதி பெரும்பாலும் தம்புளைக்கு தெற்கு பகுதி ஆங்கங்கே சற்று கூடுதலாகும். தம்புளைக்கு வடக்கு பகுதி அனுராதபுரம், வவுனியா, முல்லைத்தீவு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மே 5ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 5 விட 6ஆம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 8ஆம் தேதி முதல் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைக்கு மழை இல்லாவிட்டாலும் மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது தம்புளைக்கு தெற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புளைக்கு வடக்கு பகுதி கனமழையாக ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மே மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 30 முதல் மன்னிக்கணும் 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு வங்கக்கடலில் தீவிரமான நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.